ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு முளைக்கீரையின் பயன்கள் பற்றி பார்க்கலாம். முளைக்கீரை நம்ம அன்றாட உணவில் சேர்க்க வேண்டிய ஒரு அற்புதமான கீரை. இந்த வைட்டமின் A, C, இரும்பு, கால்சியம், நார்ச்சத்து மற்றும் ஆன்டி-ஆக்சிடென்ட் நிறைந்து உள்ளது. முளைக்கீரையை இரத்த சோகையை குறைத்து உடலுக்கு தேவையான இரும்பு சத்தை வழங்குகின்றது. இதனால் உடல் சோர்வில்லாமல் உற்சாகமாக இருக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து ஜீரணத்துக்கு உதவுகிறது, மலச்சிக்கலை சரி செய்கிறது. முளைக்கீரை தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்தை சிறந்தது. வைட்டமின் A தோல் பிரகாசத்தை அதிகரிக்கிறது, முடி உதிர்வை குறைக்கிறது. இதில் உள்ள கால்சியம் எலும்புகளை வலுவாக்கிறது, குறிப்பாக குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. தினமும் ஒரு முறை முளைக்கீரையை சாப்பிடும் பழக்கத்தை கொண்டால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறது, உடல் ஆரோக்கியம் பெருகும். அதனால் இன்று முதல் உணவில் முளைக்கீரையை சேர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கையை தொடங்குங்கள். இதில் நூறு கிராம் முளைக்கீரையில் சுமார் இருபத்தி மூணு கலோரிஸ், மூணு கிராம் புரதம், மூணு இரண்டு கிராம் நார்ச்சத்து உள்ளது. இதை தவிர இரும்பு, கால்சியம், வைட்டமின் A மற்றும் சி மிகுந்த அளவில் இருப்பதால் இது ஒரு சிறந்த ஆரோக்கியமாக உணவாகும். பயன்படுத்தி பலன் பெறுவோம். Thank you.